Hello friends, welcome to our channel. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வாகமன் trip போயிருந்தோம்னு சொன்னேன்ல, அதோட கண்டினியூஷன் தான். வாகமன் trip வந்து முடிஞ்சுது. அடுத்தது நாங்கள் வர வழியில் theni பக்கத்தில் surli falls இருக்குதுல்ல, ஸோ அங்கே போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். சீக்கிரமாக கீழே குமுளி இறங்கிட்டனால.
தலைவர் எங்கெல்லாம் ஆளே இல்லை, கரும்பு உடைக்கலாம். வாழைப்பழம் பழுத்துருக்குதான்னு பாருங்க, ரெண்டு பீச்சு சாப்பிட்டு போகலாம்.
அவன் கரும்பு காட்டுக்கு உள்ள இருந்து திடு திடுன்னு ஓடி வந்தானே என்ன ஏய், ஜீப்பெல்லாம் வருது.
இப்ப காட்டுக்கு ஜீப்பெல்லாம் வருதுடே.
ஃபார்மர்ஸ் வச்சிருப்பாங்களே இங்க.
கேரளா புளிந்த
கேரளால இருந்து வந்திருக்குது. ஏ அங்க இருந்து மேபி வந்து புக் பண்ணி வந்திருக்காங்களோ என்னமோ.
கொஞ்சம் இருக்கலாம் இருக்கலாம்.
பார்த்தா பின்னாடி இருக்கிறதெல்லாம் ஒரு ஃபார்மர்.
அது சரி, அவன் கேரளாவில இருந்து வர்றது சரி, அவன் ஒதுக்கவே மாட்டேங்கிறான்.
கொஞ்சம்
நான் ஒதுக்கணும்னா வயக்காட்டுக்குள்ள போயிருவேன்.
வாயிலுக்குள்ள சேத்துக்குள்ளதான் விழுவானு.
அப்பா செம சீனிக்கா இருக்குடா.
இங்க பாரு தண்ணி.
ஆனா நேர்ல பாக்குறதோட, ஏன்டா
வயல்வெளியை பாரு.
நேர்ல பார்க்கற போன்ல நல்லா இருக்கும்.
நேர்ல பாக்குறதோட போன்ல சூப்பரா இருக்குது.
ஆமா ஆமா, அப்படிதான் எப்பவுமே அப்படிதான்.
ஏ ஜன்னல் திறந்துக்கண்டா,
ஏன்னா அது கான்ட்ராஸ்டா காட்டும்.
ஏங்க ஏசி ஆஃப் பண்ணுங்க.
ஏசி ஆஃப் பண்ணி ஜன்னல்.
பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
நேச்சர்.
ஃபால்ஸுக்கு போறப்ப கொஞ்சம் இதாக போகணும்.
நான் இதேதான் சுத்தி இருப்போம்.
ஜிலு ஜிலுன்னு ஏசி போட்டு ஃபால்ஸுக்கு போனால் ஒரு இது.
ஆத்துக்குள்ள துணி துவைக்க வருவோம் இங்க.
துணி துவைக்க வருவீங்களா?
ஆத்து தாண்டியாச்சு. மச்சான், கொஞ்சம் தூரத்துல லெஃப்ட் போனோம்.
எப்ப துணி துவைக்க வந்திருக்கீங்க?
ராவே இருந்தப்ப
சரி, அங்க தண்ணி வராதா?
அங்க தண்ணி, அங்க நாங்க ராப்னி வீட்டுக்கு வருவோம். இங்க வந்துட்டு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு ஆத்துக்கு போய் குளிச்சுட்டு துணி
அது
வேப்ப வீடு இங்கெங்க இருக்குது?
துவைச்சிட்டு அவங்க ராவேக்கு இருந்தாங்கல்ல, வாங்க.
அவங்க ராவிட்டு இருந்தாங்களா?
ஆனைமலை ஏர்போர்ட்ல ராவே
பிரச்சார வண்டியா?
அப்படிதானே மாட்டுக்குது. ஆரஞ்சு துண்டு
வராரு.
அண்ணன் எந்த வண்டியில இருந்தாலும் பிடிக்க மாட்டார்.
இங்க வாரு மச்சான். எப்பார் வட்டாவது ஒரு ஏக்கரா தென்னந்தோப்பு வாங்கி போட்டுருணும் மச்சான்.
ஒழுக்கு மரியாதை இருந்துக்கு தென்னந்தோப்பும் கிடையாது, வாழைத்தோப்பும் கிடையாது.
அங்க ஒரு சின்னதா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி வச்சுக்கணும்.
உனக்காக ஒரு நல்லதா ஒரு குடிசை வீடு ஒன்று கட்டித்தரேன் நடு சிட்டியில்.
எனக்கு ரொம்ப நாள் ஆசை ஒரு தென்னந்தோப்பு, அதுக்குள்ள வந்து ஒரு சின்னதாக ஒரு கிச்சனு ஒரு 2 ரூம் இருக்கிற
கோவக்கா
திராட்சை
மாதிரி வச்சுக்கிட்டு நல்லா போய் கிரில் சிக்கன் அதெல்லாம் அங்கே போய் நல்லா நம்மளே
கோவக்காடா திராட்சையாமா.
இங்கே பார்த்தியா, இவங்கெல்லாம் வந்துட்டு தோட்டத்து வீடு.
செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு.
சுருளி ஃபால்ஸ்னா 6
இல்லடா
மச்சான் லெஃப்ட்.
கிலோமீட்டர் போகணுமா?
அவங்களும் குளிக்க தான் வந்திருப்பாங்களா? குழந்தைங்களை வச்சு
போர்டு
கேஎன்
சோறு ஊட்டிட்டு இருக்கிறாங்க.
வச்சிருக்கிறாங்க.
பட்டினா குள்ளப்பா கவுண்டன் பட்டிப்பா.
லெஃப்ட்.
லெஃப்ட்டு
ரைட்டா?
என்னது கேபிபினா?
கேபிபினா
சுருளி அருவி போட்டிருக்குது பாரு.
அவன் 6.5 போட்டிருக்கேன், அவன் 7ன்னு போட்டிருக்கியான்.
அதெல்லாம் அப்படிதான்.
ஆஹா, தப்பா இருக்கு.
6.5 தான் போட்டிருக்கு மொபைல்லையும்.
சர்வே வேலை அப்படிதான்.
சைக்கிள் கேப்ல பாத்தீங்களா?
சர்வே வேலையில அப்படித்தானாமா. 907
போர்டு வைக்கிறதுக்கு
பாருங்க.
ஒரே மாதிரி அதே பால்
பார்க்கிங் இருக்கு. அதே
உள்ள நிக்கிற பாரு.
இங்கே நிறுத்தணுமா?
ம்,
இன்னும் போங்க உள்ள.
லெஃப்டில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இன்னும் போகணுமாம்மா?
இன்னும் போலாம் போலயே.
மேலே போகலாமா?
இந்த இங்க கார் லெஃப்ட்ல பாரு, லெஃப்ட்ல பாரு, கார் எல்லாம் நிறுத்திருக்காங்க.
Left left.
கோயிலுக்காம இது
கோயில் எங்கடா இருக்குது? இங்க
இவங்களை கேளு, கார் எங்கே போடணும்னா.
இங்க இருக்க பாரு,
இன்னும் நம்ம உள்ள போலாம்னு நினைக்கிறேன்.
நீ போக முடியாது கேட்டு முன்னாடி.
ஏய் இங்க பாரு கேட்டு, ஃபாரஸ்ட் ஆபீஸ் கேட்டு.
கேட் நிறுத்திருப்பான்.
இவ என்னடா பண்றியா?
வாட்டர் பாட்டில் ஒரு 2 எடுத்துக்கலாமா?
கிளிமூக்கு வச்சதானே
குரங்கு.
அட பாவி, அவனும் போக மாட்டேங்கிறான், நம்மளே விட மாட்டேங்கிறான். லேட் ஆகி தொலையுது.
அவன் அரை மணி நேரமா ரிவர்ஸ் எடுக்கிறான்டி. எவன்டா அவன் பின்னாடி பூடு பூடுங்கிறது?
பின்னாடி இருடா.
ஐயோ அங்க பாரு கிருபா,
அதுக்கு இதுலேருந்து வாக்கிங் தான்.
ஆர்ச்சு.
நம்ம வந்தப்ப இருப்பா அந்த ஆலமரத்தை துரத்தி விட்டாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா surli falls வந்ததும் உங்களுக்கு முன்னாடியே கார்லாம் பார்க் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்கும். அங்கே வந்து காரை வந்து பார்க் பண்ணிக்கோங்க. குரங்கு இருக்கும். டிக்கி கார்லேருந்து ஓப்பன் பண்ணுறீங்க, ஏதாவது ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும் குளிக்க போகிறதுக்கு அப்படின்னு யோசிச்சிங்கன்னா தயவு செஞ்சு டக்குன்னு ஓப்பன் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. குரங்கு நிறையா இருக்குது இங்கே. என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டவல்ஸு இதெல்லாம் விற்கிறாங்க. அது இல்லாமல் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பொருள் விற்கிறாங்க. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் நான் 8 மணிலேருந்து சாயந்தரம் 4 மணி வரைக்கும் தான். ஒரு 3:30 அந்த மாதிரி ஆச்சுனாலே உங்களை வந்து வெளில போங்க அப்படின்னு சொல்லிட்டு துரத்த ஆரம்பிச்சிடுறாங்க வெளியே. அப்போ தான் ஒரு 4 மணிக்கு வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது கொஞ்சம் ஃபாரஸ்ட் ஏரியா அப்படின்றனால.
இந்த ஒரு நம்ம எங்க இருக்கிறோம்னு பாருங்க, நம்மளை சுத்தி இத்தனை இருக்குதாமா.
சின்ன சுருளி அது எங்கெங்கயோ தள்ளி தள்ளி இருக்குது.
இந்த ஸ்டேட்டு இது அது பேர் என்ன, டிஸ்ட்ரிக்ட்லயே சின்ன சுருளி, வெள்ளிமலை, மேகமலை, கண்ணகி டெம்பிள்.
டிஸ்ட்ரிக்ட்லயா இருக்கும்.
கண்ணகி டெம்பிளா?
டைம் ஆச்சு, வாங்க போலாம்.
அம்மாடி நாய்
உள்ள 1 கிலோமீட்டர் நடக்கணும் தானே?
அரை கிலோமீட்டர் நடக்கணுமாமா.
வேன்ல கூட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். வேன் இருக்கா?
ஏன் அதுலயே ஏத்திட்டு போவாங்க? ஏய் வேன்ல ஏத்திட்டு போகும்போது ஏத்திட்டு போயிடலாம். இங்க ஒரு குழந்தைகள் 20, பெரியவர்கள் 30.
ஏய் ஒரு 100 ரூபா கொடுங்க தலைவர், 3 பேருக்கு மட்டும் வாங்க.
யார் 3 பேத்துக்கு வாங்கணும்?
மெடிசின் மெடிசின் ரிலேட்டடா மச்சான்.
ஏ எல்லாம் கவர் உள்ள வாங்க,
கவரோட வரணும்.
உள்ள வாங்க மாப்பிள.
மாப்பிள்ளைய முன்னாடி விடுங்க.
கிருபா மறைஞ்சிடுறா.
வாங்க மச்சான்,
வாங்க.
வந்த வழிய பார்த்து போங்க.
பக்கத்துல இருக்கவங்க டெய்லி வந்து குளிச்சுட்டு போவாங்க.
ஆமா, துணி துவைக்கிறதுக்கு இங்க ஏடா
டெய்லி வந்து 30 ரூபா கொடுத்து குளிப்பியா?
ப்ராஜெக்ட் வந்து
எனக்கு திராட்சை என்ன பண்ணு
திங்காத தவிர வேற எதுவும் கேட்காது காதுல.
இந்த வந்து என்சைம் ஆக்டிவிட்டி கண்டுபிடிச்சு.
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போகிற வழியில் உங்களுக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர் அந்த மாதிரி வந்து நடந்து தான் உள்ளே போகணும். கார்லாம் நம்ம முன்னாடியே பார்க் பண்ணிட்டோம்ல, உள்ளே வந்துட்டு நம்ம டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் உள்ளே உங்களுக்கு வந்து பாத்ரூம் ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. நாங்கள் அது தெரியாமையே ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டோம்.
ஏன் நந்தினி இங்கெல்லாம் அட்டை இருக்காதா?
நந்தினி மூஞ்சியே இங்க வரைஞ்சிருக்கேன்.
இந்த கிளைமேட்டுக்கு இருக்காது. அக்கௌண்ட்லயா?
பாரு மச்சான், இவங்களாம் ஜோடியா வராங்க. நீ என்னை உட்புற உட்புற போயிடுற முன்னாடி.
வா, அப்ப நீ என் வேகத்துல வரணும். நீ என் வேகத்துக்கு ஈடு கொடுத்தாதான் நாங்க.
ஏன்பா வந்துச்சா இல்லை? இன்னும் எத்தனை தோ கிலோமீட்டர் தோ.
கேரளாவாமா கேரளா. பேசாம இங்க வந்து 2 நாள் படுத்திருந்துட்டு எழுந்திரிச்சு போயிருந்துருக்கலாம் மாட்டிருக்குது.
ஏன் கேரளாக்கு என்ன கஷ்டம்?
இந்த அளவுக்கு கூலிங் கூட அங்க இல்ல இல்ல, அதை சொல்றேன் நானு.
இது நல்ல காட்டுக்குள்ள இருக்கும்.
இப்ப போய் இன்னைக்கு கூலிங்கா தான் இருக்கும், போய் பாருங்க. இங்க வெயில் இப்ப அடிக்குது.
ஆனா அங்க மழை பெய்யும்னு நினைக்கிறேன் இப்ப.
ஆமா,
ஆமா,
மழைக்கு சொல்லியிருந்தாங்கல்ல. ஆமா, நேத்துக்கு சொன்ன மாதிரி கரெக்டா மழை வந்துருச்சு.
கரெக்டா மழை வந்துருச்சு நைட்டு. இப்பதான் யாரும் குளிக்கலையே.
நான் தான் குளிக்கிறேன்.
மச்சா வேணாம், கொஞ்ச நேரம் தண்ணியில விளையாடிட்டு வேணா வந்துடலாம்.
ஒழுக்கமா இருந்துட்டேன். தண்ணியில நான் ஒரு குளியல் சின்னதா
சளி கிளி பிடிச்சா 2 நாள் ஊருக்கு வேற கிளம்பணும்.
ட்ரௌசர் கழட்டி வச்சுட்டுலாம் போக மாட்டேன்.
நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது, நாளான்னைக்கு நைட்டு ட்ரெயின் ஏறணும்.
அட போடி.
முதல்ல தோட்டக்காரி கட் பண்ணி விடணும்டா. அந்த இது இந்த இதுன்னு சொல்லி நம்மளை பயமுறுத்தி விட்டுக்கிட்டு.
யாரு?
இந்தா
இவர் அமைதியா வர்றாரு, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கம்முன்னு வர்றாரு.
ஏ, இங்கெல்லாம் அட்டை பூச்சி இருக்குதான்னு பாத்துக்குங்க.
இங்க கிளைமேட்டுக்கு இருக்காதாமா.
இதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ அந்த ஃபால்ஸ் பக்கத்தில் வந்துட்டு கொஞ்சம் தூரம் ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போகிற மாதிரி இருந்துச்சு.
இந்த பக்கம் அது உனக்கே கழட்டி வச்சிருக்கலாம். அவர் இப்ப அதை புடிச்சிட்டே குளிப்பாரு.
அங்கே வந்து நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்சிங்க்கும் கேர்ள்ஸுக்கு தனியாக பாய்ஸுக்கு தனியாக அந்த மாதிரிலாம் இடம் இருக்குது அங்கே உள்ள. ஸோ நீங்கள் வந்து குளிக்க வர்றோம், ட்ரெஸ் எங்கே சேஞ்ச் பண்ணுறோம் அந்த மாதிரி பயப்படவே தேவையில்லை. நீங்கள் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து ஆக்சுவலாக எங்களுக்கு தெரியாமல் போயிட்டோம். நாங்கள் ஈரத்தோடையே தான் மறுபடியும் ரிட்டர்ன் திரும்பி வந்தோம். இங்கே ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாலாம் இருக்காது, மேலேருந்து தண்ணி வரும்ல அந்த மாதிரிலாம் இருக்காது. கொஞ்சம் வந்து ஹைட் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ஃபோர்ஸ் வந்து செம ஃபோர்ஸ். அது தனித்தனியாக, அதாவது பார்த்தீங்கன்னா பாய்ஸுக்கு தனி கேர்ள்ஸுக்கு தனி அந்த மாதிரி பிரித்து விட்டுருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துட்டு இருக்கலாம் என் தங்கச்சி நின்னா. அந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம் இருக்குது. அதாவது நீங்கள் வந்து நார்மல் ட்ரெஸ்ஸில் வந்துட்டு கூட ஏதாவது டிஷர்ட் சேஞ்ச் பண்ணிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்ல ட்ரெஸ் மறுபடியும் மாற்றிட்டு கூட போய்க்கலாம். முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா நாங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர்டாகவே வந்திருப்போம். மறுபடியும் 1.5 கிலோமீட்டர் பக்கம் இந்த ஈரத்தோடய நடந்து போனோம். ஈவினிங் ஆக ஆக நல்லா குளிரும் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் போனாங்க. அவங்கள பார்த்ததும் எங்களுக்கும் உள்ளே போகணும்னு ஆசை வந்துருச்சு. ஸோ எல்லாருமே ஜாலியாக போய் குளிச்சுட்டு இருந்தோம். ஆக்சுவலாக இந்த சைடு வந்துட்டாங்க, கேர்ள்ஸ் இருக்க சைடு. மறுபடியும் அவங்க வந்து வெளியே துரத்தி விட்டாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செக்யூரிட்டிஸ் மாதிரி இருக்கிறாங்க. சப்போஸ் ஏதாவது ப்ராப்ளம்னா அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இங்கே பிரச்சனை கிடையாது. தனியாக கேர்ள்ஸ் வர மாதிரி இருந்தால் கூட.
ஓடி பிச்சுரு நான் வரல.
ஃபால்ஸ்லலாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா ரெடி ஆகிட்டு வந்துட்டு இருந்தோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா காரில் பின்னாடி ஏதோ சவுண்டு கேட்டுட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். கடைசியில் அது வந்து காலையில் பைன் ஃபாரஸ்ட் போனோம்ல, அங்கே கொண்டு போய் நிறுத்தும் போது என்ன ஆயிடுச்சுன்னா பின்னாடி இருந்த ஒரு கம்பத்தில் இடிச்சிருச்சு காரு. ஸோ அப்போ நாங்கள் கவனிக்காமல் விட்டுட்டோம். அப்போ வந்து நாங்கள் ஹில்ஸில் கொஞ்சம் ஸ்லோவாக வந்தனால கவனிக்காமல் விட்டுட்டோம். இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நார்மல் ரோட்டில் வந்ததும் அது நல்லா வந்து சவுண்டு கேட்டுச்சு. கீழே வந்து ஒரு கம்பி கிடக்குது பாருங்களேன், அதை வாங்கி தான் நாங்கள் ஒரு கடையிலேருந்து அதை வாங்கி இதை போட்டு கட்டிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் தூரம் வந்தோம். அதுக்கப்புறமா ஒரு வெல்டிங் ஷாப் இருந்துச்சு, அங்கே போய் வெல்டிங் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
சரியா, இன்னைக்கு போய் அடிச்ச ஃபோர்ஸ்ல பின்னாடி வண்டிய புடுங்கிருச்சு. ஆனா தீனி பண்டாரம் இது மட்டும் எங்க போனாலும் தீனி மட்டும் கரெக்டா கண்டுபிடிச்சிருவா.
செவ்வாழைப்பழம்
கேவியே
அதான் முக்கியம்.
உள்ள போய் எங்கேயோ மாட்டிக்கிச்சாமா.
அதான் காலையில இடிச்சது.
இடிச்சது வளைஞ்சு போச்சு,
காலையில அங்கிட்டு இடிச்சுதா?
அங்கிட்டு இடிச்சாலும் அது ஃபோர்ஸ் தானே,
வளைஞ்சிருச்சு மொத்தமா.
இடிச்சு வளைஞ்சிருச்சு.
சென்டரா இடிச்சிருக்கும்.
உங்களுக்கு புரியாது, எனக்கு புரியுது, விடுங்க. இன்னும் கொஞ்சம் மேலே இதை போட்டு இழுப்பாரு, லிவரேஜ் படிச்சுக்கிறீங்களா பிசிக்ஸ்ல?
சரிங்க சரிங்க.
அது ஓகே,
எங்க
கிவிங் லெஸ் ஃபோர்ஸ்.
இவ்வளவு தள்ளி இருக்குமான்னு கேக்குறேன்
இவ இந்த இது சொல்றா தள்ளி இருக்குமான்னு.
இவ்வளோ தள்ளி இருந்தா
நான். அது அவர்
நல்ல வேளை இங்க கடை இருந்தனால, இல்லைன்னா என்ன பண்ணிருப்போம்.
அடுத்த ஊர்ல இருக்கும்.
ஆமா, அங்க பெரிய
அது பெரிய
இது எப்படி தீயில வந்து என்ன வருது?
மெல்ட் ஆயிரும் அந்த இது.
மெல்ட் ஆகும்.
சாலிடா வச்சு பண்றோமே அது மாதிரியா?
அதுதான் அதேதான்.
அது மாதிரி சால்டர்ல தனியா வந்துட்டு அந்த இது வைக்கிறோம்ல, அதே அந்த கம்பு
மாதிரி.
லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வெல்டிங் வச்சு முடிச்சதுக்கப்புறமா நைட் ஆனது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனால் இந்த theni to கம்பம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஹோட்டலே பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரே ஒரு ஹோட்டல் தான் இருந்துச்சு. அது இல்லாமல் அங்கே வெஜிடேரியன் தான், நான்வெஜ் சாப்பிட்ணுன்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தோசை, இட்லி, மசால் தோசை எல்லாமே வாங்கி ட்ரை பண்ணோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளம்புனதும் செம மழை பிடிச்சிருச்சு. trip போகும்போது ஜாலியாக இருந்துச்சு. திரும்பி வரும்போது கார் ரிப்பேரு, ஃபுட்டு கிடைக்கல, மழை பெஞ்சு எல்லா ப்ராப்ளமும் வந்துருச்சு.
ஒரு ஓவர் டேக் எடுக்க மாட்டாரு. இப்படி
ஆனா அவருக்கு அந்த ஒரு கான்பிடென்ட்.
அவர் பல வருஷமா ஓட்டுறாரு, பயந்துக்கிறாரு. ஹில்ஸ் ஏத்தணும்னு சொன்னோம்னா எப்படிங்க அப்படிம்பாரு.
அது நம்ம எந்த மாதிரி ஹில்ஸ் ஏத்தணும்ன்றது.
அதுல எல்லாம் கூட்டிட்டு போயிருந்தோம்னா.
அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.